Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கண்ணால் பார்த்து நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். அங்கே ரோட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பாம்பு திடீர்னு இந்த மதிலெல்லாம் எட்டி தாவி இந்த பக்கம் வந்திருக்கு. ஒரு நிமிஷம் இடைவெளி கூட இல்லை, அந்த அளவுக்கு வேகமாக சரசரன்னு வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி கூட பார்க்க முடியாது தான். மழை நேரம் எல்லா பக்கமும் தண்ணியாக இருக்கிறதுனால எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இந்த பக்கமாக வந்திருக்கு. ரொம்ப நீளமானது தான், கண் தட்டுறதுக்குள்ளே எங்கே போய் ஒளிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஒரு டெம்போ தண்ணிக்குள்ளே சிக்கி இருக்கிறது தான். ரொம்ப பெரிய டெம்போ, அதனால தண்ணியால் இது இழுத்து கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறதே நம்ப முடியாத விஷயம்தான். அதே இடத்துல இருக்கும், தூக்கி எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா வர்ற தண்ணியோட வேகத்துக்கு ஈடு கொடுக்கவே முடியல. ஏதோ லேசான பொருளை இழுத்து கொண்டு போகிற மாதிரி அவ்வளோ வேகமாக இழுத்து கொண்டு போயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் தண்ணி வேகமாக வரதுனால இந்த கரையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக வந்தது தான் இந்த ஜேசிபி. கரையோரத்தில் நின்றுட்டு இருந்த ஜேசிபி கடைசியில் அந்த ஈர மண்ணில் நிற்க முடியாமல் தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. இதில் பெரிய நம்ப முடியாத விஷயம், இப்படி ஒரு ஜேசிபி இருந்தது அப்படிங்கிறதுக்கான அடையாளமே இல்லை. ஒரு சின்ன துண்டு கூட பார்க்க முடியல. தண்ணி விழுங்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் விழுங்கிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த மரத்து மேலே மின்னல் படுறதை தான் பார்க்குறோம். ரெண்டு வெளிச்சம் வரதுக்குள்ள நம்மெல்லாம் வீட்டுக்குள்ளே ஓடிடுவோம், அதுதான் நல்லது. இந்த மின்னல் எப்போ எந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த மரத்தில் வந்து தட்டிட்டு போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டெம்போவை நிறுத்திட்டு இப்போ தான் உள்ளே போறாரு. ஆனால் அந்த டெம்போ அந்த இடத்துல நிற்கவே மாட்டேன் அப்படின்னு அது இஷ்டத்துக்கு ரோட்டை பார்த்து போய் கடைசியில் இந்த பள்ளத்தில் போய் விழுந்திருக்கு. கடைசியில் டெம்போவை தேடி பார்த்தா அது ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது. இந்த கேமராவை பார்க்கும்போது தான் உண்மை சம்பவமே தெரிஞ்சது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏதோ படத்தில் ஹீரோ என்ட்ரி கொடுக்குற அளவுக்கு வித்தியாசமாக என்ட்ரி கொடுத்து வந்துட்டு இருக்கிற ஒரு ஆட்டோ டெம்போவை தான் பார்க்குறோம். ஒரு டயரில் தான் இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கு. ஆனால் அது கீழே சரிய விடாமல் மறுபடியும் சரி பண்ணி ஓட்டுனது தான் நம்ப முடியாத விஷயம். அடுத்ததாக விலங்குகளுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்குமா, நம்ம அளவுக்கு இருக்காதுன்னு தான் யோசிப்போம். ஆனால் இதை பார்க்கும்போது தான் தெரியுது இந்த பன்றிக்கு என்ன மாதிரி ஒரு யோசனை, இந்த கூண்டோட பலமே இந்த திருகுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சி மெது மெதுவாக அந்த திருகை கலட்டியே எடுத்துடுச்சு. எல்லா திருகையும் கலட்டி எடுத்தோம்னா தப்பிச்சு ஓடிடலாம். அடுத்ததான் நம்ம ஊரில் எலியை பிடிக்கிறதுக்கான எலி பொறியை தான் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் இங்கே கரப்பான்பூச்சியை பிடிக்கிறதுக்காகவே இப்படி ஒரு வித்தியாசமான மிஷினை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க போல. கூண்டை வச்சுட்டு போய் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தா மொத்த கரப்பான்பூச்சியும் உள்ளதான் ஆஜராயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கார் வேகமாக போயிட்டு இருக்கும்போது முடி போகிற போக்கை தான் பார்க்குறோம். எவ்வளோ பிடிச்சு நிறுத்தினாலும் முடி நிற்கிற மாதிரி இல்லை. இவ்வளோ போராடுறதுக்கு பதிலாக மெதுவாக அந்த கண்ணாடியையே மூடிடலாம். கொஞ்ச நேரம் வெளியே வேடிக்கை பார்க்கலான்னு ஆசைப்பட்டதுக்கு இப்படியா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காருக்குள்ளே ஏறி கார் கதவை கூட மூடலை, அதுக்குள்ளே வேகமாக பின்னாடி போய் பின்னாடி இருக்கிற தடுப்பெல்லாம் இடிச்சிட்டு அங்கே இருக்கிற பள்ளத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு காரை தான் பார்க்குறோம். அது ஏதோ சின்ன பள்ளம் அப்படிங்கிறதுனால காருக்குள்ளே இருந்தவங்க உடனே வெளியே வந்துட்டாங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ள நடந்து முடிஞ்சிடுச்சு. இனி காரை தான் தண்ணிக்குள்ள இருந்து வெளியே எடுக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோல இந்த உயரமான இடத்துல இருந்து மண்ணெல்லாம் சரியறதுக்கு தயாராயிடுச்சு. இதை தெரிஞ்சுதான் வேகமா ஓடி வந்து தகவல் சொல்றாங்க. அந்த வழியை வந்துட்டு இருந்த ஜேசிபி திரும்புறதுக்கும் நேரம் இல்லை, அதுக்குள்ள இந்த அளவுக்கு வேகமா இழுத்து கொண்டு வந்துடுச்சு. டிரைவர் உள்ள பத்திரமா தான் இருக்கிறாரு. ஆனா அந்த மொத்த மண்ணையும் வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் கீழே இறங்கி வரவே முடியும். யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லாத சமயத்துல இவ்வளவு நடந்து முடிஞ்சிடுச்சு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கடலில் இருக்கிற ரொம்ப விசித்திரமான உருவமான கடல் கன்னி. இந்த கடல் கன்னியை பற்றி ஆண்டாண்டு காலமாக பல பல தகவல்கள் சொல்லுவாங்க. நேரில் பார்த்ததாகவும் கடலில் வந்ததாகவும் வலையில் மாட்டினதாகவும் இப்படி நிறைய கதைகள். இந்த கடல் கன்னியை தயார் பண்ணியிருக்கிறது ஏதோ ஒரு குறும்படம் எடுக்கிறதுக்காக. இதுக்காக எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மீன் மாதிரியே வால் இருக்கும், பாதி உடல் மட்டும் மனித வடிவில் இருக்குமா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா கோழிகளும் எல்லா பக்கமும் தண்ணியாக இருக்கிறதுனால எங்கே ஈரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்து கரையில் நிற்கிது. ஆனால் இந்த ஒரு சேவல் மட்டும் பாருங்க, ரொம்ப தில்லா கழுத்தளவு தண்ணியில் கூட நான் நீச்சல் அடிச்சு போவேன் அப்படின்னு மெதுவாக தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கு. இதை மற்ற கோழிகள் எல்லாம் அவ்வளோ ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. தண்ணியை பார்த்துட்டே இருந்தா நகர முடியுமா? அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பார்க்கறது மாடு மேலே ஏறி உட்காந்து ஒரு ரவுண்டு சவாரி பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்ததுக்கு மாடு பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. கரெக்டாக தண்ணிக்குள்ள வந்து தள்ளி விட்டுட்டு அது பாட்டுக்கு ஜாலியாக ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம் துவைக்கிறதுக்காக துணியெல்லாம் ஊற வச்சிருக்கிறாங்களா. இந்த துணியை நான் துவைச்சே தீருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பார்க்குறோம். வீட்டு வேலை செய்யறதுல பயங்கர கில்லாடியா இருக்கும் போல. துணி துவைக்கிற வேலை அவ்வளோ பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது பாத்திரத்துக்குள்ள தலையை விட்டு மாட்டிக்கிட்ட மாடெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த கொம்புலே பாத்திரம் கரெக்டாக சிக்கிக்கிச்சு. இதை எடுத்துடலாம் அப்படின்னு அதுவும் எவ்வளவோ போராடிட்டு இருக்கு. கடைசியில் தூரத்துல இருந்து பார்க்கும்போது இந்த மாடு என்னவோ பாத்திரத்தை தலையில தூக்கி வச்ச மாதிரி ஒரு காட்சி. கீழே விட முடியாம அது மாட்டிட்டு இருக்கிற விஷயம் அதுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த குரங்குக்கு ஒரு ரப்பர் பந்து கிடைச்சிருக்கு. பெரிய பந்து அப்படிங்கிறதுனால அதை தலையில போட்டு பார்த்துருக்கு. அதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அது நினைச்சா உடனே வெளியே எடுத்துடலாம். ஆனா அது மற்ற குரங்குகள் முன்னாடி இந்த அளவுக்கு ஆட்டம் காட்டியிருக்கு. அதை தலையில போட்டுட்டு அங்க சுத்துறது இங்க சுத்துறது அப்படின்னு அன்னைக்கு ஃபுல்லா அதுக்கு அவ்வளோ ஜாலி. புதுசா ஒரு பொருளை பார்த்ததும் அதுக்கு குதூகலம் தாங்க முடியல போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.